திருப்பூரில் பல்சமய நட்புறவு கழகத்தின் சார்பாக 77வது குடியரசு தின கொடியேற்று விழா. திருப்பூரில் பல்சமய நட்புறவு கழகத்தின் சார்பாக குடியரசு தின கொடியேற்று விழா நல்லி கவுண்டர் நகர் பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி தலைவர் கே. உசைன் தலைமை தாங்கினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக 47வது வார்டு கவுன்சிலர் ஜெயசுதா பூபதி கலந்து கொண்டு கொடியேற்றினார். அப்பகுதி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்ட தலைவர் ஷாஜகான், மாவட்ட துணைத் தலைவர் நூர் முகமது, கழக பேச்சாளர் கருப்பசாமி பாண்டி, மக்கள் நீதி மய்யத்தின் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பகீர் முகமது, தக்னி உருது ஜமாத் கட்சியின் தலைவர் டாலர் ரபிக், ஆயிஷா நகர் குடியிருப்பு நல சங்கத்தின் செயலாளர் நசீர், பொருளாளர் முபாரக், சிடிசி கார்னர் நண்பர்கள் குழு பொறுப்பாளர் ஜெய் அப்துல்லா மற்றும் திமுகவின் மத்திய மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை தலைவர் பூபதி, பல்சமய நட்புறவு கழகத்தின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சுரேஷ், ஒன்றிய தலைவர் சந்திரன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஷேக், மாநகர இளைஞரணி செயலாளர் பிரகாஷ், மாநகர வர்த்தக அணி செயலாளர் ஹனீபா மற்றும் சர்புதீன், சிக்கந்தர் மற்றும் திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஷெக்ஷனா, ரீசா, லுக்மான், சமீர்பானு, பைசல், ஹிரிசவா மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.